நேற்றைக்கு நாம் தேர்தல் ஆணையம் விசாரணை விசாரணைக்கு அழைத்திருந்த பொழுது எல்லா இருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க நீங்கள் பார்த்தீங்க அவருடைய முதல் கேள்வியே ரெண்டாவது மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி ஸ்டே வைக்கேட் ஆச்சு அதுக்கு பின்னாடி யாராவது இதில் புகார் கொடுத்தீங்களா ஏதாவது லெட்டர் கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க பதினெட்டாம் தேதி உடனடியாக நம்ம லெட்டர் கொடுத்து விசாரணையை தோங்குவதற்காக லெட்டர் கொடுத்து அன்னைக்கு நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணேன் அதை சொல்லியிருந்தேன் அந்த எவிடன்ஸை இன்னைக்கு நான் வந்து இப்போ சப்மிட் பண்ணேன் இது மாதிரி அன்னைக்கு கொடுத்த லெட்டர் எங்கன்னு கேட்டாங்க அதை சப்மிட் பண்ணதோடு இல்லாமல் ஒரு புது பிரச்சனையை இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிமன்ற உத்தரவின்படி சிவில் டிஸ்பியூட் கேஸ் தான் முடிவு பண்ணணும்னு சொன்ன பின்னாடி தெரியாம தப்பா சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு ரெட்டையிலே கொடுத்துட்டீங்க ஒரு கால் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்ல இருக்க நீதிமன்றம் நாளைய தினம் அவருக்கு எகென்ஸ்டா எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்தால் இப்பொழுது ஏற்பட்ட இந்த டேமேஜஸ் யார் சரி பண்றது நீங்க செஞ்ச தப்பா எப்படி சரி பண்றது ஏன்னா நாற்பது தொகுதியிலையும் தோத்தாச்சு அதுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருப்பீங்கன்றத மிக தெளிவாக நம்ம அங்கே இன்னைக்கு நான் எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருக்கேன் ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கோஆர்டினேட்டர் ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் சேர்ந்து தான் எல்லா ஏஃப்எம் பி ஃபார்ம்ல சைன் பண்ணியிருக்காங்க எல்லா போஸ்டிங்கும் தமிழ்நாட்டில் இந்த கட்சியில் போடுறதுக்கு அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க வட்டக்கழகத்திலேருந்து ஒன்றியக் கழகத்திலேருந்து அமைப்பு செயலாளர்லேருந்து தொழில்பிறப்பு செயலாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க இப்போ ஒருங்கிணைப்பாளரே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரும்பொழுது அது பெரிய கொஸ்டன் மார்க்காயிடும் அது கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் முன்னாடி தான் போகணும் வழி இல்ல அந்த கேள்விக்குறி வரும்பொழுது எல்லார் பதவியும் போன மாதிரி ஆயிடும் இந்த ரெண்ட முன் வச்சிருக்கோம் நேற்று ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம அன்பு நண்பர் சகோதரர் சிபி சண்முகம் வழியில் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றார் திருப்பி திருப்பி என்ன சொல்றாருன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இல்லை பிப்டீன்ல பவர் இல்லைன்றார் சுத்தமான பொய் இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியும் இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா சிம்பிளை வாபஸ் வாங்கிக்க முடியும் இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா என்ன வேணா ஒரு பார்ட்டியில செய்யறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது ஆகவே வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லைன்னா திரு சி வி சண்முகத்தை சீனியர் கவுன்சில் வச்சிட்டு எதுக்கு மூணு மணி நேரம் உள்ள உட்காந்துருக்கீங்க மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பெரிய சீனியர் கவுன்சில் நான் பேர சொல்ல விரும்பல இங்க வந்து உள்ள உட்காந்துருந்தார் ஒண்ணுமே இல்ல உனக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரமே ஏன் வரணும் அப்படின்னு போயிட்டே இருக்க இரட்டை உட்காந்துருக்கீங்க போய்விடும் என்கின்ற தெளிவாக அவர்கள் கண்களுக்கு தெரியுது ஸ்டே வெக்கேட் ஆனதை எதிர்த்து அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகவே இல்லை போல அப்பீல் போல அப்படின் அத்தாரிட்டி போகவே இல்லை அந்த பயம் இருக்கு ஆகவேதான் இங்க வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க இங்க எதுவுமே செய்ய முடியாது திரும்பவும் டெல்லியிலிருந்து சொல்கிறேன் பழனிசாமி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் தொண்டர்களின் உணர்விற்கு மரியாதை கொடுத்தால் இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா என்கின்ற தலைவர்கள் உங்களுக்கு நினைவிருந்தால் உங்களுக்கு நினைவிருந்தால் எம்ஜிஆர் அம்மாவையும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா இந்த கட்சி காப்பாற்றப்படும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா உங்களுக்கு டெல்லியிலிருந்து கடைசி சான்ஸ் தரேன் நான் கொடுக்குற கடைசி வாய்ப்பு இதுதான் பழனிசாமி இது இது மு க ஸ்டாலின் முதல்வருக்கும் பழனிசாமிக்கும் போட்டி அல்ல தொடர்ந்து போராடும் புகழேந்திக்கும் பழனிசாமிக்கும் போட்டி இதுல தோத்து போய் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் நான் விடுற மாதிரி இல்லை அதனால தான் எல்லா ரெக்கார்டையும் இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன் உச்ச நீதிமன்றம் போனா அவங்க உத்தரவுக்கு எதிராக போயிருக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவாங்க இப்போ நம்ம பார்த்தோம் எல்லாத்துலேயும் பார்த்தோம் ஒர்க் போர்டில் பார்த்தோம் ஜெயிலுக்கு போறியா அமைச்சராக இருக்கியான்னு ஒரு அமைச்சரை இந்த உச்ச நீதிமன்றம் கேட்டதை பார்த்தோம் ஒவ்வொரு விஷயத்திலையும் உச்ச நீதிமன்றம் சீரியஸா இருக்கிறத நம்மால பார்க்க முடிகிறது பத்துல கவர்னர் போட்டு உக்காந்துகிட்டே இருந்தார் விரட்டின விரட்டி கவர்னரை விரட்டி டைம் லிமிட் உமக்கு கொடுத்தோம் குடியரசுத் தலைவருக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை சாங்ஷன் பண்ணதை பார்த்தோம் ஆகவே இனி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தை நம்புகிறோம் இந்த தேர்தல் ஆணையத்தையும் நம்புகிறோம் எங்களை பொறுத்தவரை கிளரிக்கல் வேலை பண்றது தேர்தல் ஆணையம் இட் இஸ் பவர்ஃபுல் தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் ஆல் சாதாரண ஒரு பிரஜை கூட புகார் கொடுக்கலாம் இருக்கிறது ஆகவே இரட்டை போவதற்கு முன்னால் அடிபணிந்து அனைவரையும் அடைத்து எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலாம் நான் பதவிக்காக நிக்கல எனக்கு தேவையில்லை திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன் கட்சி ஒருங்கிணைப்பும் என்ற தொண்டர்களின் கருத்தை பொதுமக்கள் கருத்தை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு வா என்கின்ற சொல்கின்ற கடைசி வாய்ப்பு உனக்கு இதுவாகத்தான் இருக்கும் தொடர்ந்து இருக்கு சார் பிரிமரிய பிரிம தான் எனக்கு ஜையிருக்கு ஆகவே என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒரு வரி இருந்ததை வச்சுக்கிட்டு சிபி சண்முகம் யார் யாரையோ கூட்டு வந்து ட்ரை பண்றாரு எந்த தேர்தல் ஆணையமும் எந்த பிரைவேட் ஏஜென்சியும் இல்லைன்னு சொல்லுமா எனக்கு அதிகாரம் இல்லைன்னு விட்டு கொடுக்குமா விட்டு கொடுக்காது ஆகவே நிச்சயமாக அது வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க முடிச்சு தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி தான் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் அதிகாரம் வந்து அமர்வு நீதிமன்றம் நீதியரசர் சூரணி தலைமையில இதுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் தானே எல்லாத்தையும் விசாரிச்சு ஸ்டே கொடுத்தவரே மெக்கெட் பண்ணாரு உங்க கேள்விக்கே வர வெற்றி பெற்றவரும் போகலாம் அதுல தோல்வி அடைந்தவரும் உச்ச போகலாம் சொல்லுங்க எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா நாங்க போட்ட வழக்கம் எல்லாமே வாபஸ் வாங்கிக்கிறோம் எல்லாத்தையும் வாபஸ் இந்த கட்சி ஒத்துமையாச்சு கரெக்டா சொன்னார்ந்த ஆனந்த்

ஒரு கட்சி போய் அடிமையானது காரணம் என்ன கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிஜேபி கூட போனதுக்கு காரணம் என்ன இதெல்லாம் கேட்கிறாங்கல்ல மக்கள் ஆகவே இது அத்தனைக்கும் அவர் பயில் சொல்லணும் தமிழ்நாடு பூரா அவர் பேர் கெட்டிருக்கு எடப்பாடி தலைமையில வந்து ஓ நீங்க சசிகலா எல்லாரும் அதிமுக இணைந்து செயல்படுறதுக்கு தயாரா இருக்கீங்க டிசைட் எல்லாரும் உக்காந்து பேசும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா அது எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி ஓ இருந்தாலும் சரி சின்னமாவா இருந்தாலும் சரி ஓகே ரைட்

எல்லாரும் உட்காந்து பேசும்போது முடிவு பண்ணணும் கன்வின்ஸ் பண்ணி ஒரு நல்ல தீர்வுக்கு வரணும் அந்த தீர்வுல ஏற்படுறதுக்கு எங்க கோஆர்டினேஷன் கமிட்டி எவ்வளவோ ட்ரை பண்ணோம் லெட்டர் எழுதுறோம் திரும்பியும் உட்காந்து ட்ரை பண்ணுவோம் இங்க இருந்து நம்ம லாஸ்ட் சான்ஸ் பழனிசாமி கொடுப்போம் அவர் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னா விபரீதமான அரசியல் விளைவுகள் இனிமேல் தான் ஆரம்பிக்கும் அது என்னால் தான் ஆரம்பிக்கும் அதுக்கு நான் தான் காரணமாக இருப்போம் பட்வீன் தர்சஸ் புகழேந்தி வர்சஸ் பழனிசாமி கைட்டு

அதுதான் சார் சார் அதுதான் வேணும்னு பாடுபடுறேன் இணையும் போராட்டம் அதுதான் மக்கள் எண்ணங்கள் தொண்டர்களுடைய வேண்டுகோள் அதுக்கு தடையா இருக்கவர் தான் பழனிசாமி இணைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த நானும் இருந்துட்டு பதவி எதையும் புகழேந்தி வாங்க மாட்டேன் கையெழுத்து கும்பிட்டு அம்மா படம் வீட்டுல இருக்கு நேரா வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் அதுக்காக பின்னாடி போகல போனவன் போற ஆளா இருந்தா நான் எங்கேயோ இருந்திருக்கணும் எனக்கு கூட்டி சேர்மன் கொடுக்குறேன்னு சொன்னாரு அந்த காலத்துல இந்த புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு பேர் சொல்லவே விரும்பல இங்க இருந்து போனாரு அவரு அவர்கிட்ட போகாதீங்க சேர்மன் கொடுக்குறாங்க அப்பயும் ஒத்து போல அம்மா இருக்கும்பொழுது பிணை கொடுத்து கேஸுக்கு நடந்தேன் நான் எங்கேயோ இந்த டெல்லிக்கு பர்மனண்டா ராஜ்யசபா எம்பியா வந்திருக்கணும் இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வளர்த்த கட்சி அழிந்து விடக்கூடாது என்பதுதான் எனக்கு குறிக்கோள் சார் நான் எந்த யாரையும் தேடியோ நாடியோ புகழேந்தி போகவே மாட்டேன் சார் அம்மா இசை நிரந்தர செயலாளர் அதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை இன்றைய தினம் புரட்சிக்கவி கவி பாரதிதாசனுடைய பிறந்தநாள் புரட்சி கவி பாரதிதாசன் புகழ் ஓங்குக ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலிவேடம் போடுகின்றான் பொதுமக்களுக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானோ என்று குரல் எழுப்பிய புரட்சிக்கவி கவி பாரதிதாசன் வாழ்க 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 என்று